பொங்கல், இந்த ஒரு வார்த்தை மட்டும் கேட்டாலே ஒரு இனிமையும் இன்பமும் பாரம்பரியமும் மனதிற்குள் வந்து நிற்கிறது. பொங்கல் என்பது மேலெழுதல் என்ற அர்த்தத்தை கொண்டது. அதாவது நன்மை பெருகட்டும், வாழ்வு வளமாகட்டும் என்ற தமிழரின் நம்பிக்கையை சொல்வது. தமிழர்களால் உலகம் முழுவதும் கொண்டாடப்படும் விவசாயியும் இயற்கையும் சமூகத்தையும் ஒரே சேர வாழ்த்தும் தைப்பொங்கல் என்பது உண்மையில் ஒரு பெருமை மிக்க பாரம்பரிய திருவிழா. தமிழர்களின் பண்பாட்டிலும் வாழ்வியலிலும் சூரிய வழிபாடு ஒரு முக்கியமான இடத்தை பெற்றது. சூரியனே வாழ்விற்கும் விவசாயத்திற்கும் முதன்மை சக்தி என்பதால் அவருக்கு நன்றி சொல்லும் வழக்கமே பொங்கலாக உருவானது. பண்டைய தமிழர்கள் விவசாயத்தை வாழ்க்கையின் ஆதாரமாக கொண்டிருந்தனர். மண், மழை, பசு, விதை மற்றும் சூரியன் ஆகிய அனைத்தும் ஒரு உயிரின் வளர்ச்சிக்கே முக்கியம். இவை அனைத்தையும் ஒரே சேர நன்றி கூறும், பசுமையை போற்றும், சமூகத்தை இணைக்கும் ஒரே திருநாள்தான் தைப்பொங்கல். சங்க இலக்கியங்களில் கூட பொங்கல் என்ற சொல்லும் அதை ஒத்த விவசாய விழாக்கள் பற்றிய குறிப்புகளும் இடம்பெற்றுள்ளன. அந்த காலங்களில் பண்டிகைகள் என்பது புத்தாண்டு, அறுவடை, சமூக உறவுகளை சுற்றி நகர்ந்தன. அதனால்தான் பொங்கல் இன்று வரை தமிழர் வாழ்க்கையின் இதயமாக இருக்கிறது. தை மாதத்தின் முதல் 4 நாட்கள் ஒரே திருவிழா. ஆனால் ஒவ்வொரு நாளும் ஒரு தனி அர்த்தத்தையும் அழகான உணர்வுகளையும் கொண்டுள்ளது. முதல் நாள் போகி. இந்த நாள் பழையதை விட்டுவிட்டு புதியதை வரவேற்கும் ஒரு சுத்திகரிப்பு நாள். மனதிலும் வீட்டிலும் உறவுகளிலும் புதிய ஒளி வந்து சேர பழையதையே விட்டுவிட வேண்டும் என்பதே இதன் நோக்கம். இரண்டாவது நாள் பொங்கல். இது மெய்யான திருநாள். இன்றுதான் விவசாயத்தின் ஆதார சக்தியான சூரியனுக்கே நன்றி கூறப்படுகிறது. வெள்ளை பாலை, இனிப்பான வெல்லத்தை, வளமான நெல்லை ஒன்றாக கொதிக்க வைத்து பொங்கலோ பொங்கல் என வாழ்த்துவதில் நம் நம்பிக்கையும் நன்றியும் நிறைந்திருக்கின்றன. மூன்றாவது நாள் மாட்டுப் பொங்கல். இந்த நாள் விவசாயத்தின் உண்மையான தோழர்களான மாடுகளுக்கான நன்றி கிழமை. மாடுகளுக்கு அலங்காரம், பூச்சுட்டல், பூஜை இவையெல்லாம் நீயும் எங்களோடு ஒரு குடும்பம் என்ற உணர்வு. நான்காவது நாள் கண்கள். இந்த நாள் உறவுகளோடு சேர்ந்து மகிழும், பகிர்ந்து சாப்பிடும் நாள். இது தமிழர்களின் ஊட்டச்சத்து கலாச்சாரத்தின் முக்கிய பாகம். இந்த 4 நாட்களும் மனிதன், இயற்கை மற்றும் சமூகம் இவைகளை இணைக்கும் ஒரு பொற்கால பாலமாக திகழ்கின்றன. இன்றைய காலத்தில் பொங்கல் திருவிழா நகர வாழ்க்கையின் வேகத்தில் ஒரு ஹாலிடே ஆகவே மாறிவிட்டது. வீட்டு வாசலிலிருந்து வெளித்தெருவுக்கும், உழவுக்கால களங்களிலிருந்து மாடி மாடி கட்டடங்களுக்குள்ளும் பொங்கலின் சிறப்புகள் மெல்ல மாறிக்கொண்டு வருகின்றன. ஆனால் பொங்கல் என்பது ஒரு உணர்வு, ஒரு நன்றி கூறும் நேரம், ஒரு இயற்கை வாழ்வை நினைவுபடுத்தும் தருணம். தமிழரின் வேர்கள் இங்கேதான் இருக்கின்றன. அதை மறந்துவிட்டால் நாமும் நம் பாரம்பரியமும் சாய்ந்துவிடும். பொங்கலின் உண்மையான அர்த்தத்தையும் நம் முன்னோர்களின் வழிமுறைகளையும் நமதான பசுமையும் போற்றி வைப்பது நம் தலைமுறை கடமையாகும். பொங்கலை திருவிழாவாக மட்டுமல்ல, ஒரு வாழ்வியல் முறை என்ற உணர்வுடன் கொண்டாடுவோம்.